Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல இரண்டு வகையான ஆரோக்கியமான thuvaiyal recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒன்று murungai keerai thuvaiyal, இன்னொன்று வந்து sundakkai thuvaiyal. முருங்கைக்கீரையில் எந்த அளவுக்கு இரும்புச்சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் இருக்கோ அதே மாதிரி சுண்டைக்காயிலையும் அந்த அளவுக்கு ஒரு கெட்ட பாக்டீரியாலாம் ரொம்ப ரிமூவ் பண்ணிவிட்டு நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமான பாக்டீரியா உண்டு பண்ணுறது, நம்ம உடம்புல இருக்க நச்சுத்தன்மைகளாக நீக்கிறக்கூடிய தன்மைகள் இருக்குது. நிச்சயமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு 5 காஞ்ச மிளகா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். அந்தளவுக்கு பொறுமையாக நம்ம கலந்து விடுக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு அப்படின்னா அந்த லைட்டாக கலந்து விடுற டைங்கள்லேயே ஒரு சின்ன பவுலில் பாதி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இது ஒரு ஓரமாக ஊறிட்டுருக்கட்டும். புளி இப்போ ஊறிட்டுருக்கு. அந்த டைங்களில் பருப்பு நல்லா நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இப்போ நமக்கு 6 பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா தோல் எடுத்துட்டு சின்ன வெங்காயம் உங்களுக்கு நான் இந்த அளவுக்கு பருப்புகளுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம் கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. நிறைய செஞ்சிங்கன்னா அந்தளவுக்கு நீங்கள் பருப்பு ஐட்டம், வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் அளவுகள் கூட போட்டுக்கணும், அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ரொம்ப வந்து முழுமையாக வதங்கணும் வெங்காயம் பூண்டு அப்படி கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு வதங்கிடுச்சுனாலே போதும். இப்போ நான் ஒரு கை பிடிச்சோடைய அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிச்சிட்டு சுத்தமாக வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போதும் தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் நிறையவே நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. இது சேர்த்ததுக்கப்புறமா எனக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இப்போ நல்லா கலந்து விடுங்க. குழந்தைங்களுக்கு நம்ம முருங்கைக்கீரை பொரியல் இந்த மாதிரி நீங்கள் கூட்டு வச்சு கொடுக்குறது சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா அதை அரைச்சிருங்க. துவையல் மாதிரி அரைச்சிருங்க, தோசை மாதிரி செஞ்சுருங்க. என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாமல் அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும்போது நிச்சயமாக சாப்பிட்ருவாங்க. யார் யாருக்கெல்லாம் முருங்கைக்கீரை ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஒரு பாதி அளவுக்கு தேங்காய் துருவல், தேங்காய் மூடியை எடுத்து நல்லா துருவிட்டு சேர்த்துட்டு நீங்கள் பல்லு பல்லாவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம துவையலை அரைக்கிறது தானே, அதனால் கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம உங்களுக்கு விருப்பம் போல தான். உங்களுக்கு டைம் அதிகமாக துருவுறதுக்கு டைம் ஆகுதுன்னா பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக அந்த ஒரு ஃப்ளேவருக்காக நான் வந்து கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கிறேன். கம்பல்சரி கொத்தமல்லி இலைகள் போடணும்னு கிடையாது. அந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும், சேர்த்துக்கிட்டா இல்லாமலும் நீங்கள் துவையல் அரைச்சிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அடுப்பில் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பொருள் செஞ்சோன்னா ஒரு கூட 2 நாளைக்கு வச்சுக்க முடியும். இப்போ தேங்காய் சேர்த்ததுனால ஒரு 2 நாளை விட 3 நாளுக்கு மேலே வச்சுக்க முடியாது. ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தாலும் கெட்டு போயிடும். ஆனால் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அரைக்கும் போது இப்போ காலையில் அரைக்கிறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் நைட்டு வரைக்கும் சாப்பிட்டாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டக்குன்னு கெட்டுறாது. அதுக்காக தான். தேங்காய் இல்லாமல் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்தோன்னா ஒரு 2-3 நாள் அவ்வளோதான். இப்போ நம்ம ஊற வச்ச புளியையும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை அரைச்சிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி துவையல் அப்படிங்கிறபோது நம்ம அம்மியில் அரைக்கிறது ஈஸியாக அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது தண்ணி கம்மியாக சேர்த்து இந்த மாதிரி இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது வந்து சாதம் கூட சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா நான் ஓடே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து கீரை அப்படின்னாலே நிறைய குழந்தைங்க ஒதுக்குறாங்க. கூடிய மட்டும் எந்த கீரையாக இருந்தாலும் அவங்க கீரை சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை வேறு வேறு மெத்தடில் செஞ்சு கொடுத்து அவங்கள எப்படியாவது சாப்பிட வைங்க. ரொம்ப வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கீரை துவையல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுமையாக பார்த்தாச்சு. இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. அடுத்து வந்து நம்ம sundakkai thuvaiyal பார்க்க போகிறோம். அதுவுமே முருங்கைக்கீரை மாதிரி ரொம்பவே மருத்துவ குணமாக உள்ள ஒரு sundakkai thuvaiyal தான். சுண்டைக்காயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு காய் தான். அதோட மருத்துவ குணங்கள் தெரியாமல் நாமளுமே நிறைய பேர் அதை செஞ்சு சாப்பிட்றதில்ல. இப்போ அந்த sundakkai thuvaiyal எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ இந்த துவையல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து sundakkai துவையலுக்கு என்னென்ன பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே வாங்க பார்த்துடலாம். சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு, சின்ன கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இது அப்படியே நம்ம வந்து வதக்க போகிறதில்ல. லேசாக வந்து இஞ்சி பூண்டுலாம் தட்டுற கல்லை வச்சு லேஸ் லேசாக தட்டிக்கலாம். இது எதுக்காக தட்டுறோன்னா அதோட இந்த பாவக்காயில் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்க மாதிரி இதில் இருக்கும். அது போகிறதுக்காக தான் இந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு இப்போ அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டு இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா தட்டி வச்சுருந்த சுண்டைக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட அந்த கலர் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கணும். அதுதான் அதோட பக்குவம். அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் போயிட்டு அந்த சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஓவராக கசக்காது, ஆனாலும் லேசாக அந்த கசப்புத்தன்மை இருக்கும். இந்த அளவுக்கு இந்த கலர் மாறிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா கொஞ்சம் நேரம், அதாவது கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு இதில் கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இருக்காது. இப்போ வேறு பிளேட்டில் மாற்றிட்டு அதே கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 4-5 காஞ்ச மிளகா, ஒரு 5-6 பூண்டு பற்கள், அது உங்கள் விருப்பம் போல தான். அதே மாதிரி ஒரு 10 அளவுக்கு வர அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் ரெண்டுமே உங்களுக்கு விருப்பம்தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஜாஸ்தி போட்டுக்குவீங்களா இல்லை கம்மி பண்ணிக்குவீங்களா அது உங்கள் விருப்பம்தான். மற்ற பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் என்னென்ன சேர்த்துருக்கணும் அந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கி விடுங்க. இதில் இந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்துடும். செவந்து வந்துருச்சு அப்படின்னா நமக்கு புளி வந்து நெல்லிக்காயில் ஒரு 1/4 பாகம் அளவுக்கு இருந்தால் போதும். அதையும் இது கூட சேர்த்துட்டு லேசாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த சுண்டைக்காயும் இதில் சேர்த்து அந்த கடாயோட சூட்லேயே நல்லா கலந்துக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த கடாயில் ஒரு சூடு இருக்கும் பார்த்தீங்களா, அதிலே தான் நல்லா எல்லாமே ஒரே மாதிரி அளவான ஹீட்டில் இருக்கிறதுக்காண்டி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை நல்லா அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம துவையல் அரைக்கும் போது இதில் நம்ம தேங்காய் சேர்க்கல பாருங்கள். அதனால நம்ம வந்து ஒரு வாரம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இந்த மாதிரி ஒரு நிறைய அளவுக்கு போட்டு வதக்குனீங்க அப்படின்னா ஒரு பெரிய மிக்சி ஜாராக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரே தடவையில் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். சின்ன ஜாராக இருந்ததுன்னா 2-3 தடவை அரைக்கணும். அப்புறம் அது ரெண்டு துவையிலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். அது 2-3 வேலையாக இருக்கும். அம்மியில் அரைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். அது இன்னும் ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. ஒரு 1/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நமக்கு ஒரு துவையல் பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். ரொம்பவே இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிப்பு, அந்த காரம், லைட்டாக அந்த சுண்டைக்காயோட லேசான அந்த ஒரு கசப்புத்தன்மைன்னு சொல்ல முடியாது, லைட்டாக அந்த ஒரு ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றிட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். அது நல்லா அந்த மாதிரி கடுகு பொரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம sundakkai thuvaiyal ரெடியாக இருக்குல்ல, அது மேலே அப்படியே சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம தாளிப்பு வந்து எல்லா இடமும் ஈக்குவலாக படுறது மாதிரி இப்போ அடுப்பில் ஒரு ஸ்பூன் அந்த கடாயில் சேர்த்து நல்லா அந்த வேஸ்ட் பண்ணிடாமல் எண்ணெய், கடுகு, நம்ம பெருங்காயெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால அதையும் சேர்த்து நல்லா அது மாதிரி பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாக நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா கருவேப்பிலையை கூட நம்ம எடுத்து தனியாக போட்டுட்டு சாப்பிட மாட்டோம். அதுவும் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா நீங்கள் சாதம் மட்டும் இல்லை, இட்லி dosa கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நம்ம சேர்த்துருந்த உப்பு, புளி, இப்போ வந்து காரமாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டான அளவில் நமக்கு எதுவுமே கூட குறைச்சி இல்லாமல் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுண்டைக்காயில் யார் யாருக்கு பிடிக்கும்? சுண்டைக்காய் குழம்பு பிடிக்குமா, இல்லை சட்னி துவையல் பிடிக்குமாங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்ல மறந்துடாதீங்க. எனக்கு சுண்டைக்காயில் என்ன ரெசிபி செஞ்சாலும் பிடிக்கும். குழம்பா இருந்தாலும் பிடிக்கும், சட்னி துவையலாக இருந்தாலும் பிடிக்கும். உங்களுக்கு வந்து என்ன ரெசிபி ரொம்ப சுண்டைக்காயில் விரும்பி சாப்பிடுவீங்கிறத கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.